ரிசோர்சஸ். ஒரு ரிசோர்ஸை நம்ம எப்படி அட்மின் பண்ணலாம்? ஓகே, ஸோ இந்த ரிசோர்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா, நாம் இங்கே பார்க்கறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டூலை வச்சு நாம் ரிசோர்ஸை எப்படியெல்லாம் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டூல் அப்படின்னா என்ன? ஸோ ஒரு ரிசோர்ஸ் கிரியேட் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணலாம்? நம்ம போர்ட்டலில் போய் போர்ட்டல் வழியாக அந்த ரிசோர்ஸை நாம் கிரியேட் பண்ணலாம். அதுதான் இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தோம். கரெக்டா? போர்ட்டலுக்கு போனீங்க, போர்ட்டலில் போயிட்டு கிளிக் பண்ணீங்க, கிளிக் பண்ணி ரிசோர்ஸ் பார்த்தீங்க. அந்த ரிசோர்ஸ் எப்படி இருக்கலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த போர்ட்டல் வழியாக நம்ம பார்த்தோம் ஒன்று ஒன்றும். ரைட்டா? போர்ட்டலுக்கு போனோம், கிரியேட் கொடுத்தோம், ரிசோர்ஸ் இருக்கான்னு பார்த்தோம், என்ன மாதிரி ரிசோர்ஸ் இருக்குன்னு பார்த்தோம், அந்த ரிசோர்ஸோட டீட்டெயில் பார்த்தோம். ஓகே, விநெட்னா என்னன்னு பார்த்தோம், விநெட்டுக்குள்ளே போயிட்டு அட்ரஸ் ஸ்பேஸ் என்ன இருக்குன்னு பார்த்தோம், அதுக்கப்புறம் அது வந்து சப்நெட் என்ன இருக்குன்னு பார்த்தோம், சப்நெட்டுக்கு வந்து பியரிங் ஆயிருக்கான்னு பார்த்தோம். ஓகே, இதெல்லாமே நம்ம பார்த்தோம். அதே மாதிரி விஎம்க்கு போகும்போது விஎம்மோட டீட்டெயில் பற்றி எல்லாமே பார்த்தோம். ஓகே, அது போர்ட்டல் கிரியேட் பண்ணலாம், அதை மேனேஜும் பண்ணலாம். அடுத்து வந்து Azure cloud shell அப்படின்னு ஒன்று இருக்கு. Azure cloud shell அப்படின்னா பேசிக்காக இந்த போர்ட்டல் இல்லாமல் நேராக இங்கே போயிட்டு நாம் என்ன பண்ண முடியும், நாம் ரிசோர்சஸை கிரியேட் பண்ண முடியும். ஓகே, இப்போ நான் வந்து விஎஸ் கோட்ல பண்ணேன் இல்லையா, அதே இதை நான் இங்கே பண்ண முடியும். இதை பண்ணுறதுக்கு ரெண்டு டைப்ல பண்ண முடியும் என்னால். ஒன்று PowerShell ஸ்கிரிப்ட்னு சொல்லுவோம், இன்னொன்று வந்து பேஷ் ஸ்கிரிப்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ PowerShell script அப்படின்னா நாம பவர்ஷெல்ங்கிறது ஒரு லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜை வச்சு நம்ம ஹிட் பண்ணலாம். இன்னொன்று வந்து பேஷ் ஸ்கிரிப்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு, பேஷ் ஸ்கிரிப்டை வச்சும் நம்ம பண்ணலாம். இப்போ நான் பண்ணது வந்து முன்னாடி சிஎல்ஐ கமெண்ட் பண்ணது வந்து ஃபுல்லாகவே பேஷ் ஸ்கிரிப்டில் பண்ணது. ஓகே, இப்போ என்னுடைய ஷெல் கமாண்டுக்குள்ளே நான் வந்துட்டேன். இது மாதிரி நம்ம பண்ணலாம். இது இல்லாமல் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்னோட லேப்டாப்ல நான் வந்து பவர் ஷெல்லோ இல்லை சிஎல்ஐயோ இன்ஸ்டால் பண்ணிட்டு என் லேப்டாப்லேருந்தும் நான் பண்ணலாம். அதுதான் இப்போ நான் பண்ணது உங்களுக்கு. என்னோட லேப்டாப்லேருந்து நான் அதை பண்ண முடியும். ஓகே, போயிட்டு நான் இங்கே போயிட்டு எனக்கு எனக்கு பவர் ஷெல் வேணும், எனக்கு வேற ஏதாவது வேணும் அப்படின்னாலும் என்னால் பண்ண முடியும். நான் வந்து கிளவுட் ஷெல் வேணுமா, பவர் ஷெல் வேணுமா, பேஷ் வேணுமா, இல்லை வேற ஏதாவது வேணுமா அப்படின்னாலும் அதையும் என்னால் இங்கேருந்து பண்ண முடியும். ஓகே, இந்த மூணு டைப் ஆஃப் இதை நாம் இங்கே பண்ணலாம். ஓகே, இப்போ இது இல்லாம நாலாவதா ஒன்று இருக்கு, அதுக்கு பேரு டெராஃபார்ம். ஸ்கிரிப்ட் வழியா நம்ம வேற ஒரு இந்த மூணு லாங்குவேஜ் இல்லாம டெராஃபார்ம் வழியாகவும் நாம அதை பண்ண முடியும். ஸோ இதுதான் நம்ம பார்க்குற நாலு type of shell script, sorry administrative tool. இப்போ இதுல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இங்கே போய் இது பண்ணணும் அப்படின்னா, okay,
All, all the four tools are equally ha having weightage in market. Uh, which one is uh, more uh, wanted?
Okay, so ஜென்ரலாக எப்படின்னா, சாரி இன்னொன்று ARM Template ஒன்று இருக்குது, அதை மறந்துட்டேன், வந்துடுறேன். ஸோ இன்னொன்று வந்து ARM Template. ARM டெம்ப்ளேட்னா ஜேசான் ஃபைலை வச்சு ஜேசான் ஸ்கிரிப்ட் வழியாக அது போர்ட்டல் இது பண்ணுறது பூராமே ARM template. Okay, equal weightage அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூணுமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருமே வந்து பேஷ் தெரிஞ்சிருக்கணும். பேஷ் தெரிஞ்சாதான் மல்டி கிளவுட்ல ஒர்க் பண்ண முடியும். அப்படின்னா நீங்கள் அஷூர்லேயும் ஒர்க் பண்ணலாம், ஜிசிபிலையும் ஒர்க் பண்ணலாம், ஏடபிள்யூஎஸ்லையும் ஒர்க் பண்ணலாம். ஏன்னா அந்த கமாண்ட் ஸ்ட்ரக்சர் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன இருக்கும், அந்த கமாண்ட் மாறும், ஆனால் அந்த கமாண்ட் ஸ்ட்ரக்சர் சின்டெக்ஸு எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அதனால தான் நான் உங்களை என்ன பண்ண சொன்னேன், ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கோர்ஸ் படிக்கிறதுக்கு முன்னாடியே நான் என்ன சொன்னேன், ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் உங்களை போய் என்ன சொன்னேன், பேஷ் ஸ்கிரிப்ட் பாருங்க, லினக்ஸ் பாருங்கன்னு சொன்னேன், பேஷ் பாருங்கன்னு சொன்னேன். அதுக்கான காரணம் இதுதான். ஓகே, ஸோ உங்களுக்கு தேவையானது பேஷ் ஸ்கிரிப்ட். இது மேண்டேட்ரி, எந்த கிளவுடுக்கு போனாலும் இது மேண்டேட்ரி, இது இல்லாமல் நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டாவது, அதுல பவர் ஷெல்லா சிஎல்ஐயான்னு கேட்டா என்ன கேட்டா ரெண்டுமே கிடையாது. Okay, most of the industry use பண்ண போறது என்னன்னா டெராஃபார்ம். ஓகே, அதுதான் யூஸ் பண்ண போறாங்க. அதனாலதான் அது அடுத்த சப்ஜெக்டா வச்சிருக்கோம். நம்ம இது எல்லாத்தையும் படிச்சு முடிச்சுட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுக்கு அப்புறம் டெராஃபார்முக்குள்ள போயிடுவோம். அப்போ நம்ம போர்ட்டலையும் பார்க்க மாட்டோம், ஆனா பேஷ் ஸ்கிரிப்ட் அங்கங்க பார்ப்போம், பவர் ஷெல் அவ்வளோவா பார்க்க மாட்டோம். ஆனா என்ன பார்ப்போம், டெராஃபார்ம் ஃபுல்லா பார்ப்போம். ஓகே, ஸோ இந்த ஃபாஸ்ட்னஸ் இருக்குல்ல, creation of resources, everything faster using bash or PowerShell script than portal. இப்போ நீங்க பார்த்தீங்க, நான் மூணு வீநெட் கிரியேட் பண்றதுக்கும் நிறைய ரிசோர்ஸ் கிரியேட் பண்றதுக்கும் நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடிஞ்சு என்னால் ஸ்கிரிப்ட் இருந்ததுனால. அதே நேரத்தில் என்னால் நார்மலாக பண்ணும்போது பண்ண முடிஞ்சா, போர்ட்டலில் பண்ணும்போது எவ்வளோ நேரம் ஆச்சு? இப்போ நான் ஒன்றும் இல்லை, ஷாருக்குக்கும் அரவிந்துக்கும் ஒரே டாஸ்க்கு கொடுக்குறேன், ரெண்டு பேரையும் போய் கிரியேட் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். அவங்க கிரியேட் பண்ணும்போது எண்ட் ரிசல்ட் மேபி ஒன்றா இருக்கலாம். ஆனால் அந்த வே அவங்க கிரியேட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா, ஷாருக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து விநெட் கிரியேட் பண்ணிட்டு சப்நெட் கிரியேட் பண்ணிட்டு அவர் என்ன பண்ணுவார், நேராக போய் விஎம் டிப்ளாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போய் கூட network செக்யூரிட்டி குரூப் ரூல்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணலாம். ஆனால் அரவிந்த் வந்து சாரி சீனி என்ன பண்ணலாம், சீனி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே விநெட் கிரியேட் பண்ணிட்டு சப்நெட் கிரியேட் பண்ணிட்டு network செக்யூரிட்டி குரூப் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், விஎம் போடலாம்.
இந்த ஸ்டெப்பு வந்து மாறும் போர்ட்டல்ல பார்க்கும்போது. ஆனா ஸ்கிரிப்டை பொறுத்த வரைக்கும் அந்த ஸ்டெப் எதுவுமே மாறாது. ஒரே ஸ்கிரிப்ட் ஒரே மாதிரி இருக்கும். ஒரு ஆள் ஒரு தடவை எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா அதே ஸ்கிரிப்டை திருப்பி எக்ஸிக்யூட் பண்ணும்போது திரும்பவும் அதே ஸ்கிரிப்ட் அப்படியே தான் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ அப்ப என்ன ஆகும், ஒரு குக்கி கட்டர்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்த மிஷின் பண்ணுச்சுன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் ஸ்கிரிப்ட் வழியா பண்ணோம்னா. அதே நேரத்துல போர்ட்டல் வழியா பண்ணோம்னா நம்ம ஹியூமன் பண்றதுனால சில ஸ்டெப்பை மிஸ் பண்ணுவோம், இல்ல சில ஸ்டெப்பை மாத்தி பண்ணுவோம். அது எல்லாமே போர்ட்டல்ல நடக்கும். அதனாலதான் வந்து என்டர்பிரைஸ் லெவல்ல எங்க போனாலும் முக்கியமா எதிர்பார்க்கறது scripting skill. So scripting skill இருந்தால் தான் நம்மளால அடுத்த லெவலுக்கு போக முடியும். ஸோ அதனாலதான் முக்கியமா நான் இப்போ கொடுக்குற எக்ஸசைஸ் பூராவுமே காமிச்ச எக்ஸசைஸ் பூரா போர்ட்டல் இல்லாமல் ஸ்கிரிப்ட்ல காமிச்சு இனிமே காமிக்க போறதும் நான் என்ன பண்ண போறேன், உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து இதில் தான் காமிக்க போறேன். ஓகே, இப்போ நாம ரொம்ப சிம்பிளிஃபைடா ஒன்று பார்ப்போம். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா என்னோட ஸ்கிரிப்டை வந்து நான் இங்கே ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணணும். இதுக்கு பேர் என்ன பண்ணுவேன்னா என்விரான்மெண்ட் வேரியபிள். ஓகே, இந்த வேரியபிளை நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே விநெட் இயரிங், அதான் என்கிட்ட இருக்க குரூப், ரைட்டா? அந்த குரூப் பேரை இங்கே நான் கொடுத்துட்டேன். இஎஸ்டி யூஎஸ்ல கிரியேட் பண்ண பேர் வந்து ரேண்டமா ஏதாவது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகே, இது எல்லாமே என்னன்னு சொல்றோம், என்விரான்மெண்ட் வேரியபிள். ஸோ அந்த என்விரான்மெண்ட்ல அந்த வேரியபிளை நான் செட் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ நான் இதை என்ன பண்ணலாம், ரெண்டு இடத்துல ரன் பண்ணலாம்னு சொன்னேன். ஒன்று என்னோட லேப்டாப்லேருந்தும் நான் ரன் பண்ணலாம், இன்னொன்று என்னோட செல் ஸ்கிரிப்டுக்கு நான் இப்போ லோட் பண்ணல இந்த செல் ஸ்கிரிப்ட் இந்த இடத்துல இருந்து ரன் பண்ணலாம். நான் இங்கேருந்து ரன் பண்ணேன்னா என்ன ஆகும்னா, நான் போயிட்டு பேஸ்ட் அப்படின்னு பண்ணேன்னா இந்த நாலு என்விரான்மெண்ட் வேரியபிளும் உள்ள ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இப்போ நான் போய் என்னுடைய குரூப், அதாவது அவுட்புட் என்னோட குரூப் எல்லாம் என்னென்னலாம் குரூப் இருக்கு அப்படின்னு சொன்னேன்னா என்னோட எல்லா குரூப்புமே இங்க வந்துருச்சு. சி, ஒரு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இங்கே நான் ரன் பண்ணப்போ எனக்கு எல்லாமே வர்றது டிஃப்ரெண்டா வருது. ஆனா இதே கமாண்டை நான் இங்க ரன் பண்ணேன்னா, அதே ஏசி குரூப்பை நான் இங்க ரன் பண்ணேன்னா எனக்கு ரிசல்ட் வேற மாதிரி வரும். ஏன் ரிசல்ட் வேற மாதிரி வருது புரியுதா? பாருங்க, நான் ரன் பண்ண கமாண்ட் ஒண்ணுதான், ஆனா இங்க எனக்கு வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் வேற, இங்க வந்திருக்கக்கூடிய ரிசல்ட் வேற. ஏன் பாருங்க, புரியுதா? இங்க இருக்க சப்ஸ்கிரிப்ஷன் என்ன?
Faizal work cloud. இங்க இருக்கிறது என்ன? A V D deployment. So என்கிட்ட நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கிறதுனால, சப்ஸ்கிரிப்ஷன் வந்து வேற இடத்துல இருக்கிறதுனால நான் கமாண்ட் ரன் பண்றதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணணும், இந்த சப்ஸ்கிரிப்ஷன் எங்க மேப் ஆயிருக்கு, நான் இந்த பர்டிகுலர் கிளவுட் ஷெல் எங்க மேப் ஆயிருக்குன்னு நான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், நான் கமாண்ட் ரன் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும், எனக்கு எரர் மட்டும்தான் நிறையா வரும். ஓகே ஓகே இப்போ நான் என்ன பண்ணணும், A Z account set the account of இப்போ எனக்கு என்ன ஆயிடுச்சு, என்னோட சப்ஸ்கிரிப்ஷன் இங்க மேப் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் போயிட்டு அதே ஏசி அக்கௌண்ட் ஷோ போட்டேன்னா எனக்கு அங்க என்ன ரிசல்ட் வந்துச்சோ அதே ரிசல்ட் இங்கேயும் வரும். ஓகே, விநெட் பியரிங் எனக்கு இங்கே வருது. ஓகே, இப்போ நான் போயிட்டு என்னோட ரிசோர்ஸோட குரூப்பை வந்து நான் எடுக்கணும் அப்படின்னா list of the resource group கொடு அப்படின்னு நான் கேட்டேன்னா, ஓகே, ஸோ எனக்கு என்ன வரும், என்னெல்லாம் ரிசோர்ஸ் குரூப் இருக்கோ என்னோட விநெட் பியரிங்கிற அந்த ரிசோர்ஸ் குரூப்பை எனக்கு காமிக்குது. இப்போ நான் என்ன பண்ணலாம்னா ரொம்ப சிம்பிளிஃபைடாக நான் போயிட்டு இங்கே கமாண்டில் நான் ஏற்கனவே உங்களுக்கு காமிச்சதுதான். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு ஆப் சர்வீஸ் பிளான் கிரியேட் பண்ணுறேன். அந்த ஆப் சர்வீஸ் பிளானுக்கு என்ன வேணுமோ நேம் கொடுங்கன்னு சொல்கிறேன். அந்த நேம் வந்து என்னோட environment variable first first set பண்ணல ஒரு என்விரான்மெண்ட் வேரியபிள்னு சொல்லிட்டு இங்கே இந்த இருக்குல்ல, இங்கேருந்து பேர் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, ஸோ அங்கேருந்து பேர் எடுத்துக்கோ. அதே மாதிரி ரிசோர்ஸ் குரூப் நேமும் அந்த என்விரான்மெண்ட் வேரியபிள்லேருந்து எடுத்துக்கோ. ஒரு ஒரு நான் ட்ரை பண்ண வேணாம், நான் வேரியபிள் வழியாக எடுத்துக்க சொல்கிறேன். Azure ரீஜன் வந்து வேரியபிள் வழியாக எடுத்துக்கோ, எஸ்கேயூ வந்து ஃப்ரீ எஸ்கேயூ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி என்ட்ரு போட்டேன்னா என்ன ஆகும் அப்படின்னா எனக்கு இந்த வெப்சைட் வந்து இப்போ கிரியேட் ஆகும். ஓகே, ஃபியூ செகண்ட்ல இந்த வெப்சைட் வந்துடும். வெப்சைட் வந்து நமக்கு கிரியேட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நான் போயிட்டு அந்த வெப்சைட்டை லிஸ்ட் பண்ணு அப்படின்னு சொன்னேன்னா அந்த வெப்சைட் எனக்கு இப்போ இங்கே லிஸ்ட் ஆகும். ஓகே, இந்த வெப்சைட்டை நான் என்ன பண்ணலாம், அதுக்குள்ள போயிட்டு நான் ஒரு வெப் அப்பும் கிரியேட் பண்ணலாம். Let's do that. ரெண்டாவது வெப்சைட் கிரியேட் ஆயிடுச்சு. It's okay. இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, வெப்சைட்டு கிரியேட் ஆயிடுச்சு. இங்கேருந்து நான் போயிட்டு எனக்கு அந்த வெப்சைட்டை நான் சைட்டுங்கிற ஒரு வேரியபிளில் கொண்டு வந்து வச்சுட்டு அந்த சைட்டுங்கிறத வந்து நான் டிஸ்பிளே பண்ணேன்னா எனக்கு இதுதான் என்னோட சைட்டோட யூஆர்எல். நான் அதை கிளிக் பண்ணேன்னா எனக்கு என்ன ஆகும், அந்த வெப்சைட்டு எனக்கு இப்போ தெரியும். இது எதுவுமே நான் வந்து போர்ட்டலுக்கு போகவே இல்லை, போர்ட்டல்லேருந்து பண்ணலை, எல்லாமே ஸ்கிரிப்ட் வழியாக என்னால் என்ன பண்ண முடிஞ்சு, ஒரு வெப்சைட்டை இப்போ ஈஸியாக என்னால் கிரியேட் பண்ண முடிஞ்சு. ஓகே, ஸோ இதுதான் நீங்கள் பார்க்க வேண்டியது. அப்புறம் இதை எப்படி கிட்ஹப்ல டிப்ளாய் பண்ணலாம், உங்களை கிட்ஹப் ஐடி கிரியேட் பண்ண சொன்னேன், எத்தனை பேர் கிரியேட் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. அப்படி பண்ணலன்னா கிட்ஹப் ஐடி கிரியேட் பண்ணுங்க. ஏன்னா அடுத்த ஸ்டெப் என்ன, கிட்ஹப்லேருந்து எப்படி டிப்ளாய் பண்ணுறது அப்படிங்கிறது தான் அடுத்த ஸ்டெப். ஓகே, ஸோ கிட்ஹப்லேருந்து நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு வெப்சைட்டை டைரக்டாக இங்கே இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் டிப்ளாய் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த வெப்சைட் டிப்ளாய் ஆயிடுச்சு அப்படின்னா நான் போய் ரீஃப்ரெஷ் பண்ணேன் அப்படின்னா என்ன ஆகும், எனக்கு ஒரு வெப்சைட்டு அங்கே வரணும்.
இப்போ ஆப் சர்வீஸ் பிளான் கிரியேட் பண்ணீங்களா பை?
ம்
அந்த ஸ்டெப் எதுக்கு? அது நம்ம விஷுவலா எங்க போய் பார்க்கணும்?
ஸோ இப்போ நான் பண்ணல ஆப் சர்வீஸ் பிளான், நான் பண்ணது வந்து இந்த இடத்துல இருக்கும். அது தனி சப்ஜெக்ட் வச்சுருக்கோம், ஜஸ்ட்டு சிஎல்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறதுக்காக நான் உங்களுக்கு காமிச்சேன்.
ஆ.
இதுதான் ஆப் சர்வீஸ் பிளான். ஓகே, இப்போ நீங்கள் பண்ணது உங்கள் ரிசோர்ஸ் குரூப்பில் தான் இருக்கும். ஓகே, இந்த இடத்துல உங்களுக்கு ரிசோர்ஸ் குரூப்பில் ஆப் சர்வீஸ் பிளான் இருக்குது. ஓகே, அந்த ஆப் சர்வீஸ் பிளான் உள்ள வெப் அப் ஆப் சர்வீஸ் இருக்குது. இதெல்லாமே நம்ம ஸ்கிரிப்ட் வழியாக கிரியேட் பண்ணோம். அந்த ரிசோர்ஸ் இங்கே தான் இருக்குது.
இது யூஐஏவிலையும் பண்ணலாம். பட் ஸ்கிரிப்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வரணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, அதுக்காக ஸ்கிரிப்ட் வழியாக பண்ணியிருக்கோம். இப்போ போய் நான் இதை ரீஃப்ரெஷ் பண்ணேன்னா ஹலோ வேர்ல்டு வந்துருச்சா? இந்த ஹோல் பேஜும் மாறிடுச்சு, ஹலோ வேர்ல்டுன்னு வந்துருச்சு. இது எல்லாமே என்ன ஆயிடுச்சு? கம்ப்ளீட்டாக ஸ்கிரிப்ட் வழியாக நம்ம எல்லாத்தையும் மாற்றிட்டோம். ஓகே, ஸோ இதுதான் வந்து நீங்கள் பண்ணணும். இதை பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அது இது சிஎல்ஐ ஸ்கிரிப்டு, இது PowerShell script. First V M create பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் அதை வந்து டிஸ்கை வந்து எப்படி அட்டாச் பண்ணுறது, அப்புறம் குவிக் ஸ்டார்ட்ல என்ன பண்ணுறது, அதே மாதிரி PowerShell ஸ்கிரிப்ட், அந்த PowerShell ஸ்கிரிப்ட் வழியாக அதே இதை எப்படி பண்ணுறது, ஓகே, ARM template வழியாக எப்படி பண்ணுறது. அது பண்ணீங்கன்னா சிஎல்ஐல வந்தீங்கன்னா இங்கே சிஎல்ஐ ஸ்கிரிப்ட் இருக்கும், இங்கே இருக்க ஸ்கிரிப்டு. சிம்பிளாக பண்ணணும்னா போய் இங்கேருந்து போய் காப்பி அப்படின்னு கொடுத்து இந்த காப்பி பண்ணி அங்கே போய் பேஸ்ட் பண்ணீங்கன்னா அப்படியே வேலை செய்யும். அப்படியே போயிட்டு இதை இங்கே கொடுத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த விண்டோவில் போய் இப்படி பேஸ்ட் பண்ணேன்னா ஓகே, அது வேலை செய்யும். அதாவது கொடுத்து என்டர் பண்ணனா அது பாட்டுக்கு வேலை செய்யும். எனக்கு என்னன்னு ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன என்னன்னா இந்த மாதிரி பண்ணுறதுல வந்து ஒன்றும் புண்ணியம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், அங்கே போயிட்டு பார்த்து ஏசி குரூப்பு கிரியேட்டு அப்படின்னு நீங்கள் எப்போ டைப் பண்ணுறீங்களோ அப்போதான் உங்களுக்கு அது சின்டெக்ஸ் எரர் என்ன அடிக்குன்னு சொல்லும். ஒரு ஐஃபன் விட்டிங்கன்னா என்னன்னு சொல்லும். ரெண்டு ஐஃபன் விட்டோமா, ஒன்று ஐஃபன் தான் போடணுமா, எந்த இடத்துல ஐஃபன் போடணும், எந்த இடத்துல போடக்கூடாது அப்படிங்கிறதுலாம் நீங்க எப்போ நீங்க டைப் பண்றீங்களோ அப்பதான் புரியும். நீங்க நான் பண்ண மாதிரி இப்போ சிம்பிளா காப்பி பேஸ்ட் அப்படின்னு பண்ணீங்கன்னா உங்களுக்கு புரியாது. நீங்க இதை ஒரு ரெண்டோட வச்சுக்கோங்க, பாதி பாதியா வச்சுட்டு ஓகே நீங்க பார்த்து டைப் பண்ண பண்ணி பண்ணுங்க. இப்படியே காப்பி பண்ணி எந்த எந்த இடத்துல போயிட்டு இப்படி எடுத்து பேஸ்ட் பண்ணீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்கிரிப்ட் வேலை செய்யும். ஓகே, அதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஆனா என்னன்னா உங்களால புரிஞ்சுக்கிட்டு படிக்க முடியாது. அதனால தயவு செஞ்சு டைப் பண்ணுங்க, அப்பதான் உங்களுக்கு எரர் என்னன்னு புரியும், அப்பதான் உங்களால அடுத்த இடத்துக்கு போக முடியும். ஓகே.